எல்லோரும் நல்லா இருக்கணும். உலகத்தில் அதிசயங்கள் 7, 8 அப்படின்னு சொல்லுவோம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த உலகமே ஒரு அதிசயம்தான். காலையில் விடியலில் வர்ற சூரியன்லேருந்து இரவில் வர்ற சந்திர நட்சத்திரர்கள் வரைக்கும் எல்லாமே அதிசயம்தான். விண்ணிலிருந்து விழுகின்ற ஒவ்வொரு மலைத்துளியும் அதிசயம்தான். தானே மலர்கின்ற இந்த மலர்கள் அதிசயம்தான். இவ்வளோ அதிசயங்கள் இருக்கும்போது நம்மக்கிட்ட ஒரு பேரதிசயம் இருக்குங்க. அந்த பேரதிசயம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த உடல் தான். இந்த உடல் தான் பேரதிசயம் அப்படிங்கிறது. பார்த்தீங்கன்னா உச்சியிலேருந்து பாதம் வரை ஒவ்வொரு உறுப்பையும் எவ்வளவு அழகா வடிவமைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு யோசித்து பார்த்தோம்னா மிகப்பெரிய அதிசயம் இந்த உடம்பு தான் அப்படிங்கிறது புரிஞ்சிரும். நம்ம உச்சியிலேருந்து பாதம் வரைக்கும் இருக்கிற ஒவ்வொரு வெளி உறுப்பையும் பாருங்க. அதே மாதிரி உள்ளுக்குள்ளர இருக்கிற கருப்பை, இரைப்பை, பித்தப்பை, மண்ணீரல், கல்லீரல், நுரையீரல், பெருங்குடல், சிறுங்குடல், மலக்குடல், கிட்னி, இதயம், நுரையீரல், கணையம், இப்படி எத்தனை விதமான உள்ளுறுப்புகள், எப்படியெல்லாம் அதனோட செயல்பாடுகள். வெளியில இருக்கிற அந்த கைகளில் பாருங்க, எத்தனை விதமான மடிப்பு, எத்தனை விதமான அந்த இணைப்புகள், நாடி, நரம்பு, சதை, ரத்தம், யோசித்து பாருங்க. அப்பா எப்படி இதெல்லாம் ஏதாவது ஒரு காயம் பட்டா அதை சுத்தி உடனே வர்ற அந்த நிணநீர், அதை சரி பண்ணுவதற்காக சுரக்கின்ற அந்த நிணநீர், அது மாதிரி ஊறுகாய் அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிஷம் இந்த நாக்கு கடியில சுரக்கிற அந்த உமிழ் நீர் அப்படின்னு இந்த உடல் அப்படிங்கிறது மிகப்பெரிய பேரதிசயம். ஆனா இன்னைக்கு வரைக்கும் இந்த உடலை நம்ம ரசிச்சிருக்கோமா, நம்ம இந்த உடலை பேணி பார்க்குறோமா அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாருமே அதை நம்ம கண்டுக்கிறாம நம்ம ஓடிட்டே இருக்கோம், எதை நோக்கியோ ஓடிக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் இந்த உடல் அப்படிங்கிறது தான் நம்மளோட அடையாளம், இந்த உடல் தான் நம்மளோட இருப்பு அப்படிங்கிறது. அப்போ இந்த உடலை நம்ம போற்றி பாதுகாக்கணும். அதனால தான் திருமூலர்அப்பா சொன்னாங்க, ஊனுடம்பு ஆலயம் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து ஆலயம்னே சொல்லியிருக்காங்க. ஆமா, இந்த உயிர் அப்படிங்கிற இந்த ஜீவன் வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த ஆலயம் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். நம்ம கையில் ஒரு பேரதிசயம் இருக்கிறது. அதனால தயவு செய்து எல்லோரும் இந்த உடல் என்னும் பேரதிசயத்திற்கு தினமும் நன்றி சொல்லுவோம், தினமும் இதை போற்றி பாதுகாப்போம், சுத்தமாக வச்சுக்கிருவோம், சுகாதாரமாக இருப்போம், ஆரோக்கியமான வாழ்க்கைக்காக நல்ல உணவுகளை எடுத்துக்கொள்ளுவோம், நல்ல உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளுவோம், ஒவ்வொரு நாளும் புத்துணர்வோடு வாழ்வோம். நன்றி, வாழ்க வளமுடன்.